ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி கூட்டும் மனிதர்களே போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உனக்கான பல பாடங்களை கற்றுக் கொடுக்க உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சொல்வது புரிகிறதா? முழுவதுமாக கேள். உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர் உன்னை சுற்றி சுற்றி வந்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாரோ இல்லையோ, எப்படியாவது உன்னை தாழ்த்தி வீழ்த்தி அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். எல்லாம் உனக்கு நெருங்கிய நீ சம்பந்தப்பட்ட உறவுதான் என் செல்ல பிள்ளையே, வருந்தாதே. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு உன்னுடைய ஆஞ்சநேயர் சும்மா இருக்க மாட்டேன். உண்மையோடும் அன்போடும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தங்கப்பிள்ளையான உன் வாழ்வில் யாரும் கேடு செய்யும்படி விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. மனதிற்குள் எவ்வளவோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டும் என்று நீ துன்பப்படுவதும் போராடுவதும் வாழ்க்கையை கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்குத்தானே தெரியும். ஆனால் அவர்கள் பார்வைக்கு நீ நன்றாக இருப்பது போலவும் யாரையும் மதிக்காமல் உன் இஷ்டப்படி வாழ்வது போலவும் அவருக்கு எதிரியாக உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவரின் மனதில் நான் மாற்றங்களை ஏற்படுத்தத்தான் போகிறேன். அதற்கு முன்பாக நீ அவரிடம் இருந்து சற்று விலகியே இருந்து கொள். உனக்கான காலம் வரும் வரை சற்று பொறுமையோடு காத்திருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. அதுவரை உன்னுடைய கஷ்டங்களை யாருக்கும் சொல்லாமல் நெஞ்சுக்குள் பூட்டி வைத்திரு. உனக்கான நல்லது நடக்கப் போகும் சமயத்திலும் அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் மனதிற்குள்ளேயே வைத்துக்கொள். ஏனெனில் உன்னை வாழ்த்த நினைக்கும் மனிதர்களை விட உன்னை வீழ்த்த நினைக்கும் மனிதர்கள்தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள். மனிதர்களின் இயல்பான குணங்களில் ஒன்று, யார் நல்லா இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தனக்கு தெரிந்தவரோ தன்னை சுற்றி இருப்பவர்களோ தன்னுடைய உறவுகளோ யாரும் யாரும் தன்னை விட நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள்தான் அதிகம். அப்படித்தான் ஒரு சிலர் உன் வாழ்க்கையிலும் இருக்கிறார்கள். உள்ளத்தில் அன்பு இல்லை என்றாலும் உதட்டளவில் உன்னோடு அன்போடு பேசிக்கொண்டும் ஆறுதலாக அரவணைப்பு கொடுப்பது போல நடித்து கொண்டும் இருக்கும் அவர்கள் மனதிற்குள் நல்ல எண்ணம் இல்லை என் செல்லமே. சிரித்து பேசும் எல்லாரையும் நம்பிவிடாதே. பாகுபாடின்றி எல்லோரை போல உன்னிடமும் பழகினாலும் அவர்களின் உடலில் விஷம்தான் இருக்கிறது. அவர்கள் எண்ணம் முழுவதும் அந்த விஷமே பரவியுள்ளது. அதனால்தான் அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற நான் ஓடி வந்துள்ளேன். அதிலும் குறிப்பாக அந்த ஒரு நபர் இருக்கிறாரே, அவர் எப்படியாவது உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும், அவரை விட நீ உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடக் கூடாது என்று துடிப்பாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட துஷ்ட சக்தியிடம் இருந்து நீ விலகியே இரு என் செல்லமே. நீ என்ன செய்ய போகிறாய், எதை செய்ய போகிறாய் என்பதை யாரிடமும் எதுவும் சொல்லாதே. எப்பொழுதும் நல்ல குணத்தோடு இருக்கும் என் தங்க பிள்ளையான உன்னை உன் ஆஞ்சநேயர் நிச்சயம் காப்பாற்றுவேன். பயனுள்ள வாழ்க்கையை நீ வாழும்படி யாரும் உன்னை எந்த அளவிலும் தீண்ட முடியாத அளவிலும், உன்னை எந்த துன்பத்திலும் கொடுக்க முடியாத அளவிலும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்க போகிறேன். அத்தனை ஆபத்திலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்லமே. முற்களை கூட பூக்களாக மாற்றக்கூடிய வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். கல்லையும் கரைய வைக்கக்கூடிய அளவிற்கு அன்பு நிறைந்த நெஞ்சத்தோடு நீ இருக்கிறாய். ஆஞ்சநேயரே ஆஞ்சநேயரே என்று நீ என்னைதானே வணங்குகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உன் வாழ்வில் துன்பத்தை வரவிடுவேன் என் தங்கமே? ஒரு தவறு நடக்கிறது என்றால் முதலில் யார் பக்கம் தவறு இருக்கிறது என்று நீ கண்டுபிடி. நடந்த தவறுக்கு வேறொருவர்தான் காரணம் என்று எப்பொழுதும் பழியை மற்றவர்கள் மீது சுலபமாக போட்டுவிடாதே. நீ இருந்த இடத்தையும் நீ வாழ்ந்த வாழ்க்கையையும் வேறு யாராலும் நிரப்ப முடியாத அளவிற்கு நீ என் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான உயர்ந்த வாழ்க்கை நிச்சயம் உனக்கு அமையும். அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும் என்று நீ நம்புகிறாய், நானும் நம்புகிறேன். ஆனால் அந்த நபரோ நம்புவது கிடையாது. அதிகாரத்தாலும் உன்னை அடக்கி ஆள்வதன் மூலமாகத்தான் அவர் ஜெயிக்க முடியும் என்று நினைத்து கொண்டுதான் உன் வாழ்வில் துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்கிறார். அந்த நபர் யார், அவர் என்ன செய்கிறார் என்பதை விரைவில் உன் கண்களுக்கு எதிராகவே நான் வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன். அவர் உனது அருகில் நெருக்கமாகத்தான் இருக்கிறார். இந்த சமயத்தில் நீ மிகவும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். யார் எப்படி வேண்டுமானாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இருந்துவிட்டு போகட்டும். நீ கவனமாகவும் தெளிவாகவும் உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியாகவும் உனக்கான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிரு. நீ கவனம். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே ஒருவர் நீ மட்டும்தான் என்பதை மறவாதே. யார் என்ன சதி செய்தாலும், விதியே உன்னை தோற்கடிக்க துரத்தி வந்தாலும் கூட உன்னால் உன்னை மீட்டெடுக்க முடியும். எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு நல்ல நம்பிக்கையோடு ஆஞ்சநேயர் எனக்கு துணையாயிருக்கிறார், என்னை காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தோடு உனக்கான வேலைகளை செய். மற்றவர்களுக்கு போதனை செய்வதை காட்டிலும் உன்னை பயன்படுத்திக்க நீயே முயற்சி செய். உன்னுடைய முழு திறமையையும் ஆற்றலையும் தகுதியையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல உன் வாழ்க்கையை யோசி. சில ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் சங்கடத்தை கொடுத்திருந்தாலும் அதை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே என் தங்கமே. உன்னுடைய ஏமாற்றங்களை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன். சங்கடத்தை எல்லாம் உன்னிடமிருந்து விலகச் செய்து சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய தரப்பு கருத்துக்களை கேட்காமல் யாராவது ஒருவர் முடிவெடுக்கிறார் என்றால் அங்கு உனக்கு மதிப்பில்லை என்றுதானே அர்த்தம். அங்கிருப்பதை விட நீ அங்கிருந்து வருவதுதான் உன் மனவேதனையை கட்டுப்படுத்தும். மற்றவர்களே உன்னை தேடி வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நான் திட்டமிட்டுள்ளேன். யார் உன்னை பற்றி 1000 விஷயங்கள் சொன்னாலும் அவர்கள் கற்பனைக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் உன்னை பற்றி எந்த கருத்து வைத்திருந்தாலும் அதற்கு நீ பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே. நீ யார் என்று உன்னை பற்றி உனக்கு தெரிந்தால் போதும். யாருக்கும் உன்னை பற்றி தன்னிலை விளக்கம் அளிக்க தேவையில்லை. எத்தனை சவால்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உன் குறிக்கோளை அடைவதில் மட்டும் கவனமாக இரு. உன்னை நெருங்க வரும் அனைத்து ஆபத்துகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தடைகளையும் தடங்கல்களையும் நான் தூள் தூளாக நொறுக்கி விடுகிறேன். எல்லாவற்றையும் எளிதாக எடுக்கக்கூடிய குணம் உனக்குள் இருந்தால் நீ சுலபமாக தடைகளை தாண்டி வந்து தகர்த்தெறிவாய் என் தங்கமே. நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பாதைகளை அடுத்தடுத்து உன் கண்முன்னே காட்டி உயரச் செய்கிறேன். நீ மன நிறைவும் சந்தோஷமும் கிடைத்து நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்லமே. நீ என்னிடம் வைத்த எந்த வேண்டுதலும் வீணாக போகாது. எல்லாமே நீ கேட்டபடியே நடக்கும். உனக்கான விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். நல்லதே நடக்கும் என நம்பிக்கையாக இரு. நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை விட பல மடங்கு இன்பத்தை நான் தரத்தான் போகிறேன். உன் கஷ்டங்களையும் உன்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை என்னிடம் சமர்ப்பித்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கலாம். நானும் என் பார்வையும் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருப்போம். ஆனால் தன்னந்தனியாக நீ நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அங்கு உனக்கு துணையாக நானே உன் கண்ணருகில் கையருகில் வந்து நிற்பேன். உன் கைகளையும் பிடித்து நிச்சயமாக நான் உயர்த்துவேன். என்னிடம் வந்தவருக்கு வாழ்வில் துன்பம் என்பது சிறிது காலம்தான். நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை கெட்ட விஷயங்களையும் விலக்கி வைத்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான நல்வழியை காட்டப் போகிறேன். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னை சுற்றி இருக்கும்படி பார்த்துக் கொள்வேன். உன் கடமைகளை நீ சிறப்பாக செய்து வந்தால் உனக்கான நல்வாழ்க்கைக்கு நான் நல்வழியை காட்டுவேன். எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.